இலங்கை, இலங்கை போர், இலங்கை மனித படுகொலை, இதெல்லாம் நம்ம ஒரு படைப்பாளிக்கு கொடுத்த பெயின் வந்து அவனுக்குள்ளே தான் இருக்கும். அவன் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதை வந்து எழுதி தீர்ப்பான். அப்படி எழுதி தீர்க்கிற ரொம்ப பவர்ஃபுல்லான ரைட்டிங் உள்ள ஒரு ஆளாக எனக்கு எப்பயுமே ஷோபா சக்தி தெரியும். அந்த கதை சொல்ல ஆரம்பித்தனுடைய முதல் கதை சொல்லலே ஷோபா சக்தியினுடைய ஒரு 3 கதைகளை சொன்னேன். குறிப்பாக எனக்கு வந்து விலங்கு பண்ணை, அவருடைய இம் அப்படின்ற ஒரு நாவல், இதெல்லாம் வந்து ஒரு வேற மாதிரியான ஒரு படைப்புகள். ஒரு இலங்கையினுடைய அந்த பீரியடில் வாழ முடியாதவங்க, அந்த பீரியடில் பிறக்காதவங்க எல்லாருக்குமே அந்த பீரியடை வந்து காட்டுற ஒரு படைப்பு தான் ஷோபா சக்தியுடைய படைப்புன்னு எனக்கு எப்பயுமே தெரியும். எனக்கு மனசுக்கு ரொம்ப நெருக்கமான, என்னையா நானே என்னையா உணர்ற ஒரு ஆளாக எப்பயுமே ஷோபா சக்தி எனக்கு தெரியும். மிக உள்ளக விசாரணை அப்படின்ற அந்த கதை வந்து சமீபத்தில் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் அனுப்பிச்சு வச்சாங்க. எனக்கு அந்த கதை ஒரு 3 தடவை படிச்சிருப்பேன். நான் 2 தடவை சொல்லி பார்த்தேன். நான் வந்து மஸ்கட்டில் அந்த கதையை சொன்னேன், சொல்ல முடியல. நான் டிஸ்டர்ப் ஆகினே இருந்தேன், அந்த கதையை சொல்லவே முடியல. பல கதைகளுக்கு நான் அப்படி ஆவேன். பிரியாணி கதையை வந்து என்னால் முடிக்கவே முடியல. நல்லா மஸ்கட்டில் அந்த கதையை சொல்லும்போது எனக்கு மறுபடியும் மறுபடியும் ரொம்ப ஒரு டிஸ்டர்ப்டு மனநிலை இருந்துச்சு. இந்த கதையை ஷோபா சக்தி எங்கேருந்து ஆரம்பிக்கிறாருன்னா பிரான்ஸ் காஃப்கா இருந்து ஆரம்பிக்கிறார். இந்த கதைக்கும் பிரான்ஸ் காஃப்காவின் விசாரணை கதைக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கிறதுன்னு அந்த கதையை துவங்குறார். தொடங்கிட்டு காஃப்காவின் விசாரணையில் வருகிற கதாநாயகனின் பெயர் கே. இந்த கதையில் வருகிற கதாநாயகனுக்கு அந்த வக்கு கூட இல்லை என்று அந்த கதையை ஆரம்பிக்குது. அவனுக்காச்சும் கே அப்படின்னு ஒரு எழுத்துல ஒரு இனிஷியல் இருந்துச்சு. என் கதையில வர ஹீரோவுக்கு வந்து அந்த வக்கு கூட அவனுக்கு இல்லை என்று அந்த கதையை ஆரம்பிக்கிறார். அப்புறம் வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து அந்த மண்கும்பான் என்கிற கிராமம் 3 கல் தொலைவில் உள்ளது. அதற்கும் கொஞ்சம் பக்கத்தில் போனீர்கள் என்றால் உங்களுக்கு வந்து ஊரிப்புலம் என்கிற ஊர் வந்து விடும் அப்படின்னு சொல்றாரு. இந்த கதை எங்கிருந்துன்னா ஒரு நீர்நிலைகளை, அதாவது ஊருக்கு வந்து ஒரு நகரத்துக்கு வாட்டர் சப்ளை பண்றதுக்காக ராட்சச இயந்திரங்களை வச்சு கிணறுகள் தோண்டுகிற ஒரு இது நடக்குது. எல்லாமே வந்து பொக்லைன்லாம் வச்சு தோண்டும் போது, ஒரு பொக்லைன் தோண்டும் போது 85 மனித அவங்க வந்து மண்டையோடுகளை அப்படியே தோண்டி எடுக்கிறாங்க. மூக்கெல்லாம் எல்லாம் நின்றுடுது, ஒரே பிரச்சனையாயிடுது. இப்போ மக்கள் எல்லாம் பக்கத்து கிராமங்கள்ல அங்கேருந்து இங்கேருந்து எல்லாம் ஓடி வராங்க. அப்புறம் எல்லாரும் வழக்கம் போல பேசிக்கிறாங்க, இது வந்து இலங்கை இராணுவத்தினுடைய அட்டூழியம்னும் இல்லை விடுதலை புலிகளே இது இந்த புதைக்குழிகளை உருவாக்குகிறாங்களோ பல்வேறு கருத்துக்களை எல்லாரும் சொல்றாங்க. ஆனால் 83 மனித மண்டையோடுகளும் அப்புறம் மனிதர்களுடைய மற்ற எல்லா பாகங்களும் கொண்ட எலும்பு எல்லாத்தையும் தோண்டி போடுது, ஒரே தள்ளு முள்ளாயிடுது. அப்புறம் வந்து ஒரு எம்பி, ஒரு தமிழ் எம்பி வந்து அதை ஏதோ சொன்னான்றதுனால ஒரு சிங்கள எஸ்பி வந்து அவனை நெஞ்சில கை வச்சு தள்ளி விட்டான் என்பது பெரிய செய்தியானது என்று ஷோபா சக்தி எழுதுகிறார். இப்போ இவ்வளோ பெரிய ஒரு இஷ்யூ இலங்கையில் நடக்கிற போது அதை பற்றி யாருமே ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. வாயிசா ஜெயபாலன் மட்டும் தன்னுடைய முகநூலில் இதை பற்றியான ஒரு பதிவை எழுதியிருந்தார் என்று அந்த கதைக்குள்ளேயே வாயிசா ஜெயபாலன் பெயரையும் ஷோபா சக்தி எழுதுகிறார். இப்போ இந்த சார் மாதிரி கனகசபை தியாகாராம் அப்படின்னு ஒருத்தர் இலங்கையிலிருந்து தப்பிச்சு போய் அகதியாகி பிரான்ஸ் நாட்டினுடைய அங்கே அகதியாக இருக்கார். அவருக்கு வந்து இந்த செய்தி வந்து தெரிய வருது. இப்படி வந்து 83 மனித எலும்புக்கூடுகள் வந்து இது வந்து மண்டையோடுகளோட ஊரிப்புலம் கிராமத்தில் கிடச்சிச்சு. அவர் பிரான்ஸ்லேருந்து புறப்பட்டு இலங்கைக்கு வர்றார். வந்து ஒரு நகரத்தின் விடுதியில ரூம் எடுத்து தங்கி ஒரு கேஸ் போடுறார். உடனடியாக அந்த இதை வந்து விசாரிக்கணும், இதுக்கு வந்து ஒரு விசாரணை கமிஷன் அமைக்கணும்னு ஒரு கேஸ் போடுறாரு. அந்த கேஸில் வந்து விசாரணை பண்ணி அறிக்கை கொடுங்க அப்படின்னு நீதிபதிகள் தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஆனால் 8 மாதம் ஆச்சும் அந்த விசாரணை தொடங்கவே இல்லை. அப்புறம் மறுபடியும் இவர் வந்து கோர்ட் அவமதிப்பு கேஸ் ஒன்று இன்னொன்று போடுறாரு. அப்போ வந்து அவங்க சொல்றாங்க, இல்லை கிராம சபை கூட்டங்குதுல்ல, அதை கூட்டி அவங்க உத்தரவு தந்தாதான் அந்த கிராமத்துல இருந்து நாங்கள் வந்து எதையுமே தோண்டி பார்க்க முடியும், விசாரணை நடத்த முடியும். அப்படி ஒரு சபை எங்க இருக்குதுன்னே எங்களுக்கு தெரியல, அதை கண்டுபிடிக்க முடியலன்னு இவங்க பதில் கொடுக்குறாங்க. உடனே கொஞ்சம் ஒரு 2 மாசம் வழக்கமான நீதிமன்ற, நீங்க இந்த கதையை நுட்பமா பின்தொடர்ந்தீங்கன்னா இந்த நீதிமன்றங்கள், நம்ம நீதிபதிகள், டை கட்டினுக்கிற அந்த நீதிபதிகள் கார்ல போறாங்களே, இவங்கெல்லாம் என்னவா இருக்கிறாங்க, அல்லது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இவங்க இப்படி இருக்கிறாங்களா, உலகம் முழுக்க இவங்க இப்படிதாங்கிறாங்கன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நேற்று நான் ஒரு செய்தி படித்தேன். ஒரு அரப் கண்ட்ரியில் ஒரு 15 பேர் தூக்கு போட்டுக்கிறான் ஒரு நீதிபதி. முடிச்சுட்டு கடைசி வரையும் சொல்கிறான், என்னடா இதெல்லாம் இந்தியான்னு நினச்சிங்களாடா அப்படின்றான் கடைசி வேர்டில். அந்த மாதிரி ஒரு சில இடங்கள்ல இருக்கலாம். ஆனால் இந்த நீதிமன்றம் நீதிபதிகள்ல எவ்வளோ கேலி கூத்து அப்படின்னு நம்ம இந்த கதையினுடைய சோபா சக்தியுடைய நுட்பமான யாருக்கும் தெரியாத பகடி இதுல அது நீங்க கேட்டே வந்தீங்கன்னா தெரியும். அவன் சொல்லுவான், அப்படி ஒரு கிராம சபையே எங்களால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லுவான். அப்புறம் மறுபடியும் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கும், கிராம சபை அனுமதிலாம் வேணாம், நீங்களே தொடர்ந்து வேலைகளை செய்யலாம் அப்படின்னுவாங்க. அப்பயும் வேலை வந்து 5 மாசம் ஆரம்பிக்காது. காளிதாஸ் வந்து நுட்பமா அந்த கதையை கேட்கிறார். என்னன்னா நீதிமன்றங்கள்லாம் என்னெல்லாம் ஆச்சுன்னு அவருக்கு கரெக்டா தெரியும். அப்புறம் மறுபடியும் வந்து கொஞ்ச நாள் பொறுத்து மறுபடியும் வேலையை ஆரம்பிக்கவே இல்லை அப்படின்னு மூன்றாவது முறையாக கனகசபை வந்து கேஸ் போடுறாரு. அப்படி ஆரம்பிக்கும் போது அவன் சொல்கிறான், ஒன்றும் இல்லை, கடுமையான மழை பெய்யுது இலங்கையில், அந்த ஊரிப்புலம் என்ற ஊரே வந்து மழையில் அல்லோகலப்படுது, இதில் வந்து நாங்கள் போய் பொக்லைனில் எடுத்துன்னு வேலை பார்க்க முடியாதுன்னு சொல்கிறான். அப்புறம் நான்காவது முறையாக ரெண்டு நீதிபதிகள் கொண்ட ஒரு குழு, ஒரு சிங்களவர் ஒரு தமிழர். அந்த தமிழர் பேர் வந்து நல்லைநாதன். எப்பயுமே இந்த நீதிபதிகளுக்கெல்லாம் பேர் பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி, காந்தி, தியாகச்செம்மல் அப்படிலாம் பேர் வச்சுக்குவாங்க. சரி வேணாம். அவங்க வந்து அந்த ரெண்டு பேர் வந்து சேர்ந்து வருவாங்க. வந்து எங்களுடைய முன்னிலையிலேயே அது தோண்டப்படணும். என்ன இடையூறு, இவர் வந்து கண்டமாத்த போட்டுனே இருப்பார். அப்புறம் அவர் ரூம் எடுத்து தங்கிடுவார். அந்த பிரான்ஸ்கே திரும்பி போக மாட்டார். இந்த இவங்க தோன்றதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி அவர் அரெஸ்ட் பண்ணுவாங்க. அரெஸ்ட் பண்ணி அவர் ஏர்போர்ட்டுக்கு கூட்டின்னு போய் பிரான்ஸுக்கு திருப்பி அனுப்பிடுவாங்க. உங்களால் வந்து உள்நாட்டு கலவரம் வரப்போகுது அப்படின்னு திருப்பி அனுப்பிச்சிடுவாங்க. இப்போ எல்லாம் வெல் செட்டில்டு. இப்போ ரெண்டு பேரும் ஒரே ரெண்டு நீதிபதிகளும் ஒரே காரில் வருவாங்க. வரும்போது சோபா சக்தி தனக்கே உரிய அந்த கிண்டலோடு எழுதுறாரு. வரும்போது ஒரு பெரிய மனித படுகொலைக்கு நீதி வழங்குகிற ஒரு பெருமிதம் வந்து ரெண்டு நீதிபதிகளுடைய முகத்திலே இருந்துச்சு. அவர்கள் அதை முகத்தில் காட்ட முடியாது என்பதற்காக ஒருவர் கையை ஒருவர் லேசாக அழுத்தி கொண்டார்கள் அப்படிங்கிறது. அப்படியே இவங்க வராங்க. அந்த ஊரிப்புலத்துக்கு எப்படி வர்றது அப்படிலாம் நிறுத்தி ஒரு இடத்துல வெறும் பனங்காடுகளாக இருக்கும். அங்கே மனுஷங்க வாழ்ந்ததுக்கான எந்த அடையாளமுமே இருக்காது, ஒரு வீடு கூட இருக்காது, வெறும் பனங்காடுகளாக இருக்கும். வருவாங்க. வந்தோடனே அந்த புதைக்குழியை காமிப்பாங்க. 83 மனித மண்டையோடுகள் அதுக்குள்ளே இருக்கும். அவங்க வந்து பக்கத்துலேயே ஒரு கேம்ப் ஆஃபீஸ் அடிச்சிருவாங்க. அதுக்குள்ளே சேர் டேபிள் எல்லாமும் போடப்பட்டிருக்கும். ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பொக்லைன் வந்து அப்படியே வாரி மனித மண்டையோடுகளை வெளியே கொட்டும். நீதிபதிகள் இப்பொழுது ரெண்டு பேரும் கையை அழுத்துவார்கள். இப்போ அழுத்தந்து மென்மையாக இருக்காது, இன்னும் கொஞ்சம் அழுத்தி அழுத்துவாங்க. மனித மனிதர்கள் வந்து விழுந்துனே இருக்கும். கொஞ்ச நேரம் அவங்க தோண்டும் போது இந்த ஊர், இதனுடைய மக்கள் தொகை, இந்த ஊர் எங்கே போச்சு அப்படின்லாம் அப்படியே ஆராய்ச்சி பண்ணும்போது ஒருத்தன் சொல்லுவான், சார் இந்த புதைகுழிக்கு பக்கத்திலே ஒரு கிணறு இருக்குது சார், அதையும் நாம் தோண்டணும். உடனே அந்த நீதிபதிகள் வந்து சேங்ஷன் பண்ணி அதையும் தோண்டுங்க. அப்போ அந்த கிணத்தையே அப்படியே ஒரு பெரிய இது போட்டு மூடி வச்சிருக்கோம், ஒரு காங்கிரீட் போட்டு மூடின மாதிரி இருக்கும். ஒரு பொக்லைன் உள்ளே போய் அதை தூக்கி வெளியே போகும். உள்ளேருந்து ஒருத்தன் உள்ள வெளியேருந்து ஒருத்தன் சொல்லுவான், ஒரு சோல்ஜர் சொல்லுவான், சார் உள்ள ஏதோ ஒரு மனித அசைவு இருக்கிறது சார் அப்படின்னு சொல்லுவான். சொன்னால் எல்லாருக்கும் பயங்கர ஆச்சரியமாயிடும். எல்லாம் எட்டி பார்ப்பாங்க. உள்ள ஒரு ஆள் உட்காந்துப்பான்.
உடனே அவன் உடனே வெளியே கூட்டுவாங்க. ஒரு பொக்லைன் உள்ளே போவோம். அவன் வந்து நிர்வாணமாக இருப்பான். அவன் உட்கார வச்சு வெளியே இருப்பான். நீண்ட நாள் தண்ணியில் இருந்ததுனால அவன் முகலாம் வெளிரி உப்பி அப்படி இருப்பான். அவனுக்கு கொஞ்ச நேரம் சுவாசமே வராது. உடனே அங்கே பக்கத்தில் இருக்கிற டாக்டர் குழு வந்து ஒரு பெரிய வெள்ளை ஆடை அவன் பேரில் போத்துவாங்க. கொஞ்சம் அவனை ஆசுவாசமாக படுக்க வைங்க அப்படின்னாங்க. ஆசுவாசமாக படுக்க வைப்பாங்க. கொஞ்ச நேரத்தில் அவனை எழுந்துச்சி அவனுக்கு வந்து ஒரு ட்ரெஸ்லாம் கட்டி ஒரு சேரில் உட்கார வச்சு துரிதமாக விசாரணை ஆரம்பிக்கும். இப்பொழுது மூன்றாவது முறையாக நல்லைநாதனும் கந்தவத்தும் சேர்ந்து கைகளை இன்னும் அழுத்தமாக அழுத்தி பார்ப்பாங்க. அவர்களுக்கு முன்னாடி ஒரு நீதி வழங்கப் போகிறோம் அப்படின்னு முதல்ல, அப்புறம் வந்து மனித எலும்பு உடுகளாக நம்ம பார்க்குறோம் என்ற போது அழுத்தினாங்கல்ல, அதை விடவும் இன்னும் அழுத்தி இப்போ ஒரு மனுஷனையே உயிரோட பார்க்குறோம், நேர்முக விசாரணையாக அவங்ககிட்டயே இந்த மனித படுகொலையை பற்றி விசாரிக்க போகிறோம் அப்படின்ற பெருமிதம் அவர்கள் ரெண்டு பேருடைய முகத்துல இருக்கும். இதுல சிங்களவன் தமிழன் அப்படின்ற எந்த வேறுபாடும் இருக்காது. அந்த முகம் வந்து அந்த ரெண்டு பேர் முகமும் இப்படி கூட மாற்றி வச்சுக்கலாம், அப்படி ரொம்ப கரெக்டாக இருக்கும். ரெண்டு பேர் கையும் இன்னும் அழுத்தமாக பிடித்துக் கொள்வார்கள். முதலில் எல்லாரும் ஆரம்பிக்கிற மாதிரி விசாரணையை நீதிபதி ஆரம்பிப்பார். உன் பேர் என்ன? இப்போ அவன் சொல்லுவான், என் பெயர் மறந்து விட்டது ஐயா அப்படின்னு சொல்லுவான். பேர் எப்படியா மறக்கும் அப்படின்னு ஒரு நீதிபதி கேட்பார். ஐயா, நான் பல ஆண்டுகளாக இந்த கிணற்றுக்குள்ளேயே இருக்கிறேன். அதற்கு முன்னால் எனக்கு என்னவோ பெயர் வைத்து கூப்பிட்டார்கள். இப்போது யாருமே என்னை பெயர் சொல்லி கூப்பிடவே இல்லை, அதனால் என் பெயர் மறந்துடுச்சு அப்படின்னு சொல்லுவான். நீ என்ன ஊரு? நான் ஊரிப்புலம் ஐயா. ஓ, ஊரிப்புலம்னா இந்த ஊர் தான். ஊர் பெயர் மட்டும் உனக்கு எப்படி ஞாபகம் இருக்குதுன்னு? ஊர் பெயரை சொல்லி யாரும் யாரையும் அழைப்பதில்லை, அது நினைவுகளில் தங்கிவிட்ட ஒன்று அப்படின்னு அவன் மறுபடியும் சொல்லுவான். அப்புறம் ஒன்று ஒன்றா விசாரிப்பாங்க. ஒன்று நீ எப்படி இதுக்குள்ளே போன, உனக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு விசாரிப்பாங்க. அவன் அப்படியே தன்னுடைய கதையை சொல்ல ஆரம்பிப்பான். ஐயா, அன்றைக்கு என்றைக்கும் போல் எங்களுக்கு பக்கத்தில் வெள்ளை கடற்கரைன்னு ஒரு கடற்கரை இருக்குது. அப்படி சுத்தமான கடற்கரை அது. எங்கள் காலையில் எங்கள் ஊர் இளைஞர்கள் எல்லோரும் இலசுகள் எல்லோரும் போய் வெள்ளை கடற்கரையில் காலார நடந்து விட்டு நாங்கள் வருவோம். எங்கள் ஊருக்கு தெற்கு பகுதியில் ஒரு பைரவர் கோயில் இருக்கும். அந்த கோவில் என்னுடைய தாத்தாவிற்கு அப்பா கட்டின கோவில். அந்த கோவிலுக்கு தவறாமல் போய் நான் இரவானால் ஒரு விளக்கேற்றி விட்டு வருவேன். அன்றைக்கு காலையில் எல்லோரும் சொன்னார்கள், இராணுவம் நம்மை நெருங்கிவிட்டது, எந்த நேரத்திலும் நம்மளை பிடித்து விடுவார்கள்னு சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு பயம் உள்ளுக்குள்ள உதறல் எடுத்துக்கொண்டே இருந்தது. நாங்கள் எப்படி தப்பிப்பது என்று தெரியவில்லை. ஆனால் நேரம் ஆக ஆக எங்களுக்கு பயம் இருந்தது. ஆனால் நாங்கள் சுற்றி சுற்றி பார்த்தோம், எந்த இராணுவமும் வரல. ஆனால் பயம் அதிகரித்து கொண்டே போனது. ஆனால் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து போய் ஒரு மசூதியில் தங்கிட்டோம். இந்த மசூதியில் இருந்த பெரியவர்கள் சொன்னார்கள், ஒருபோதும் இராணுவம் மசூதி மீது தாக்குதல் நடத்த மாட்டார்கள், அதனால் நீங்கள் பத்திரமாக இருக்கலாம் என்று சொன்னார்கள். ஒரு பெரிய அண்டாவில் எங்களுக்கு சமைத்து சாப்பாடு தந்தார்கள். அப்பயும் இராணுவம் வரவே இல்லை. நேரம் ஆக ஆக எல்லாமே லகுவாக்கி கொண்டே போனது.
லகுவாகி கொண்டே போனது, எதுவுமே நடக்கவில்லை. நான் மட்டும் வெளியேறி வந்தேன். அந்த மசூதியிலிருந்து வெளியேறி வந்து யாரும் என்னை தடுக்கவில்லை. நான் வந்து போகும்போது ஒரே ஒரு இராணுவக்காரனை வழியில் பார்த்தேன். ரொம்ப பிரமாதமாக அந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லுவான். ஒரே ஒரு இராணுவக்காரனை, அவன் என்னை தடுக்கவில்லை. கொஞ்சம் தூரம் வந்தவுடன் இன்னொரு இராணுவக்காரன் தான், நீ எங்கே போற என்று கேட்டான். நான் மட்டும் சொன்னேன், நான் பைரவருக்கு விளக்கேற்ற வேண்டும், நான் தான் அது ரெகுலராக விளக்கேற்றுவேன் என்று சொன்னான். அவன் என்னை ஒன்றுமே சொல்லவில்லை. நீ போவென்றோ போகாதவென்றோ சொல்லவில்லை. நான் பைரவருக்கு விளக்கேற்றினேன். ஐயா, நான் போய் அந்த இருட்டத் தொடங்குவதும், வெள்ளை கடற்கரையிலிருந்து காற்று வீசுவதும், ஒரு அமானுஷ்யமான அந்த இரவில் ஒரு வத்திப்பெட்டி எடுத்து பைரவருக்கு விளக்கேற்றி வைத்தபோது ஒரு இராணுவ வீரனின் ஷூ கால்களை நான் பார்த்தேன். என்ன சொல்றான்? அப்படியே நான் நிமிர்ந்த போது அந்த இடம் முழுக்க, அந்த பைரவரின் கோவில் வளாகம் முழுக்க சிங்கள இராணுவக்காரர்களாக நிற்பதை பார்த்தேன். ஒரு இராணுவத்தின் இருப்பு என்பது என்ன என்பதை மனது அப்போதுதான் முதல் முறையாக உணர்ந்து மனது நடுங்க ஆரம்பித்தது. மனது நடுங்க ஆரம்பிப்பதற்கான அடுத்த நொடியில் என் கைகள் பின்னால் கட்டப்பட்டன. அப்படியே என்னை இரு காவலர்கள், இரு இராணுவ வீரர்கள் ரெண்டு துப்பாக்கிக்கு நடுவில் என்னை நகர்த்தி கொண்டு வந்து இந்த கிணத்து கரையில் நிறுத்தினார்கள். அங்கு ஏற்கனவே பல பேர் கைகள் கட்டப்பட்ட நிலையில் குப்புறவும் மல்லாந்தும் கிடப்பதை நான் பார்த்தேன். நீதிபதிகள் இருவரும் இப்போது ஒருவர் கையை ஒருவர் மிக அழுத்தமாக அழுத்திக் கொள்கிறார்கள். அப்புறம் சொல்லு, இதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கிறது, உன் பெயர் மட்டும் உனக்கு ஞாபகம் இல்லையா? மறக்காம ஒரு நீதிபதி அதை தொடர்றான். இவன் சொல்றான், ஐயா இது எல்லாமே நினைவில் தங்கிவிட்டது ஐயா. நான் கிணத்துக்குள்ளே போய் அடைக்கலமாகும் போது இருந்தே இந்த நினைவுகள் என்னிடம் இருக்கிறது. என் பெயரை யாரும் என்ன இத்தனை வருஷமா கூப்பிடல, கூப்பிட்டு தான் என் பேர் எனக்கு இப்ப யாராவது ஒருத்தர் கூப்பிட்டா கூட என் அண்ணன் பெயர், என் அம்மா பெயர், என் அப்பா பெயர் எல்லாமே எனக்கு நினைவில் இருக்குது. என் பெயர் மட்டும் எனக்கு மறந்து விட்டதுன்னு மறுபடியும் மறுபடியும் அவர் சொன்னேப்பா. இது மட்டும் அவங்களுக்கு நம்புற மாதிரியே இருக்காது. இப்போ அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு அப்புறம் ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக நடந்தது. எங்கள் எல்லாரையும் கையை கட்டினாங்க. சாயங்காலம் அடுத்த நாள் சாயங்காலம் வரலும் நாங்கள் இருந்தோம். எங்களை யாரும் ஒருத்தர் கூட சித்திரவதை பண்ணல, அடிக்கல. ஆனால் ஒவ்வொரு இளைஞர்களாக கைகள் கட்டப்பட்டு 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 கொண்டு வந்து அந்த கிணத்து கரையில் போடப்பட்டார்கள். நாங்கள் எல்லோரும் ஒரு சாயங்காலம் ஆனோடனே எல்லாரும் வரிசையாக நிறுத்த வைக்கப்பட்டோம். ஒரு மூத்த அதிகாரியின் வருகைக்காக எல்லோரும் காத்திருந்தோம். அவர் வெள்ளை கடற்கரையில் காற்று வாங்கிவிட்டு அப்படியே மெதுவாக நடந்து வந்தார். அவர் அந்த அப்படி நிறுத்தப்பட்டிருந்த மொத்த மனித எண்ணிக்கை 83, என்னோடு சேர்ந்து 84 பேர். அவர் ஒவ்வொரு முகங்களாக அவர்களை பார்த்து கொண்டே போனார். எந்த முகத்திலிருந்தும் எந்த முக பிரதிபலிப்பையும் நாம் அவர்கிட்ட பார்க்கவே இல்லை. ஆனால் எல்லோரும் மரண பீதியில் நாங்கள் எல்லாமே நின்றுந்தோம். அவர் ஒன்றுமே சொல்லாமல் தலையை மட்டும் அசைத்து விட்டு கொஞ்சம் தூரம் நகர்ந்து போனார்.
அவ்வளவுதான் ஐயா. அந்த நிமிடத்தை நான் பார்த்தேன். தலையை அசைத்துவிட்டு சென்ற மூன்றாவது நிமிடம் ஒரு பெரிய பொக்லைன் இயந்திரம் அப்படியே அந்த மனிதர்களை வாரி அந்த குழிக்குள் போட்டார்கள். மரண ஓலம் என்பதும் மசூதிகளை தாக்க மாட்டார்கள் என்று சொன்ன முஸ்லிம் இளைஞர்களும் அந்த ஒரே புதைகுழிக்குள் விழுவதை நான் பார்த்து கொண்டே இருந்தேன். நான் மட்டும் தப்பித்து ஒரு பக்கமாக போய்கொண்டே இருந்தேன். ஒரு இராணுவ வீரன் என்னை பார்த்து அடுத்த நாளும் கேட்டான், நீ எங்க போற அப்படின்னா. நான் பைரவருக்கு விளக்கேற்ற வேண்டும் ஐயா என்று சொன்னேன். அவன் எட்டி என்னை ஒரு உதை உதைத்தான். என் கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் நான் அப்போது என் கைகள் கட்டப்பட்ட நிலையில் அப்படியே போய் இந்த கிணற்றில் விழுந்தேன் ஐயா. அப்படியே கிணற்றை மூடிவிட்டார்கள். அது மட்டும்தான் எனக்கு ஞாபகத்தில் இருக்கிறது ஐயா என்று அவன் தான் அவனுடைய கதையை முழுக்க சொல்லி முடிக்கிறான். சொல்லி முடிக்கும்போது நல்லநாதனும் கந்தவர்தா என்கிற அந்த இன்னொரு சிங்கள நீதிபதியும் இப்போது கைகளை எலும்புகளே நொறுங்கி போகிற அளவுக்கு அழுத்திக் கொள்கிறார்கள். அழுத்தி கொண்டு, நீ உள்ளே எப்படி இத்தனை வருஷம் உயிரோடு இருந்த அப்படின்னு கேட்குறாங்க. நான் சொல்றேன், ஐயா நான் மட்டும் இல்லை, உள்ளே பாம்புகள், தவளைகள், பாசிகள், மரம், செடி கொடிகள் எல்லோரும் உயிரோடு தான் ஐயா இருக்கின்றன. அவைகளெல்லாம் எப்படி உயிரோடு இருக்கிறதோ அப்படியே மனிதனாகிய நானும் இருந்தேன் ஐயா. இதில் ஆச்சரியப்படத்தக்கதற்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பொழுது நீதிபதிகள் இருவரும் அவர்களுக்குள்ளாக நீதி பரிபாலனம் செய்து கொள்வார்கள். இந்த சாட்சியை நாம் என்ன பண்ண போறோம்? இந்த சாட்சியை வைத்து இலங்கையில் இப்போது ஆகப் போவது என்ன? இந்த சாட்சி இந்த மனித குலத்திற்கு தேவைதானா? சமாதானத்தின் விளிம்பில் நிற்கிற இலங்கைக்கு இப்படி ஒரு சாட்சியை கொண்டு போய் இப்படி ஒரு மனித படுகொலையை சிங்கள இராணுவம் செய்தது என்று தெரிவிப்பதன் மூலம் ஆகப்போவது என்ன என்கிற பேச்சுகள் அவர்கள் இருவரிடமிருந்து மாறி மாறி ஒளிபரப்பாகும். கடைசியாக ஒரு நீதிபதி சொல்லுவார், ஆகவே உன் பெயர் தெரியாது இல்லையா? ஆமாம் ஐயா, எனக்கு அது மட்டும் எவ்வளவு யோசித்தாலும் ஞாபகத்திலே வருவதில்லை ஐயா. ஓகே, இப்போ புண் ஆறிவிட்டது. ஆறிவிட்ட புண்ணை இந்த சாட்சியின் மூலம் நாங்கள் மறுபடியும் பிளேடு எடுத்து கீறி அதை புண்ணாக்க விரும்பவில்லை. ஐயா, நீங்கள் சொல்லுவது எனக்கு விளங்கவில்லை ஐயா என்று அவன் சொல்வான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் உனக்கு விளங்கும் என்று அவர்கள் மற்ற ஒரு அந்த இராணுவ அதிகாரிகளை கூப்பிட்டு எல்லாமே அந்தந்த பொசிஷனுக்கு போயிட்டோம் என்று தீர்ப்பு கொடுப்பார்கள். அடுத்த வினாடியில் அவனை அந்த கிணத்துக்குள்ளேயே தூக்கி போட்டு அப்படியே அந்த தூக்கி வைத்த அந்த பெரிய காங்கிரீட் பலகையால் அந்த கிணறு மறுபடியும் மூடப்பட்டுவிடும்.
மூடப்பட்டு நீதிபதிகள் இரண்டு பேரும் அவங்களை திரும்பி பார்க்காமல் போவார்கள். போகும்போது சோபா சக்திக்கே உரிய the classic end என்று சொல்வார்களே, அந்த மாதிரி ஒரு எண்டில் சோபா சக்தி அதை முடிக்கிறார். போகும்போது எதிர்பட்ட ஒரு இளம் இராணுவ வீரனை நீதிபதி நல்லநாதனும் கந்தவத்தாவும் நிறுத்தி ரெண்டு பேரும் ஏகோபித்த ஒரு குரலில் சொல்வார்கள், மறக்காமல் அந்த பைரவருக்கு விளக்கேற்றி வைத்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டு அவர்கள் ரெண்டு பேரும் நடந்தார்கள் என்று இந்த கதை முடிகிறது.